الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه والهادي إلى إحسانه، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே, ஆதரவில் மகத்தானவனே, பாசத்திலே பன்மடங்கானவனே, நாசப்படுகிற அழிகிற மக்களை காப்பவனே, சாத்வீகமானவனே, யா அல்லாஹ், இரவின் இருள், சந்திரனின் சுடர், சூரியனின் ஒளி, தண்ணீரின் ஓசை, மரத்தினுடைய இலையின் சலசலப்பு என்ன, இப்படி உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் எல்லா விஷயங்களும் உனக்கே சஜிதா செய்கின்றன. கோடான கோடி புகழ் உனக்கு உண்டாகட்டும் ஆகுக. நமக்கெல்லாம் சத்திய மார்க்கத்தை வாழ்ந்து காட்டிய, சொல்லித் தந்த எம் உயிரான, எம் உயிருக்கும் உயிரான, எம் உயிரிலும் மேலான எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களினுடைய வழியை அடித்தளராது பின்பற்றிய எம் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் ஆகுக. அல்ஹம்துலில்லாஹ், 11வது வருடமாக தொடர்ந்து தூத்துக்குடியில் கொண்டாடப்படுகிற மாபெரும் மீலாது விழா. அல்ஹம்துலில்லாஹ், நபியை பற்றி புகழ்வதற்கும் நபியை பற்றி பேசுவதற்கும் உள்ள சபை இது. இமாம்கள் அழகாக நபியை பற்றி பேசக்கூடிய சபையை குறித்தும் புகழக்கூடிய சபையினுடைய சிறப்பை குறித்தும் நமக்கு அழகாக சொல்லித் தருவார்கள். இதை போன்று மீலாது விழாக்களினுடைய அந்த சவாபுகளை குறித்து இமாம் அத்தைரீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள். திக்ருஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாறுகள் பேசப்படுகிறதோ, புகழ்கள் பாடப்படுகிறதோ, அந்த இடத்தினுடைய பரக்கத்தினால் பேசிய பரக்கத்தினால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் யஸீது ஃபில் ஈமான் வ யுதீஉல் குலூப் என்று சொல்வார்கள். அந்த மனிதனுக்கு நாயகத்தின் வரலாறை பேச பேச கல்பில் ஈமான் அதிகரித்து கொண்டே போகும் என்று சொல்வார்கள். கல்பில் ஒரு வகையான பிரகாசம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்வார்கள். நாயகத்தின் வரலாறை தெரிய தெரிய இருக்கக்கூடிய ஈமான் அது கூடும் என்று சொல்வார்கள். கபரிலே உள்ள கேள்விகள் நமக்கு தெரியும். மூன்று கேள்விகள் நமக்கு தெரியும். உன்னுடைய ரப்பு யார் என்கிற கேள்விக்கு பதில் நமக்கு தெரியும். உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார் என்கிற மூன்றாவது கேள்விக்கு பிறகும் கூட நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கப்படுவதை புகாரி இமாம் அவர்கள் கிதாபுலே அழகாக பதிவு செய்வார்கள். ரப்பு என்பதற்கு பதில் அல்லாஹ் என்று சொல்லி முடித்த பிறகும், மார்க்கம் என்ன என்பதற்கு பதில் இஸ்லாம் என்று சொல்லி முடித்த பிறகும், நபி என்ன என்கிற கேள்விக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி முடித்த பிறகும் கூட நான்காவதாக கேட்கப்படும் மா குந்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல். நபியினுடைய இந்த உருவம் காண்பிக்கப்பட்டு மா குந்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் விஷயத்திலே உன்னுடைய நிலைப்பாடு என்ன, நீ என்ன சொல்ல வருகிறாய் என்று மூன்றாவது கேள்விக்கு நபி என்று பதில் சொன்ன பிறகும் கூட நான்காவதாக நபியினுடைய உருவத்தை கபரில் காமித்து நபியை குறித்து நீ என்ன விளங்கி வைத்திருக்கிறார் என்று இந்த நான்காவது கேள்வி கேட்பார்கள் அல்லவா? அந்த நான்காவது கேள்விக்கு இதை போன்று மஜ்லிஸ்கள் தான் நமக்கு பதில் சொல்லித் தரும். இதை போன்று மஜ்லிசுகளில் நபியை பற்றி நாம் என்ன விளங்கி வைத்தோமோ அதுதான் நான்காவது கேள்விக்கு ஒரு மனிதனுக்கு பதிலாக வந்து நிற்கும். நபியை பற்றி உன்னுடைய கொள்கை என்ன, அவர் சாதாரண மனிதரா, அவரை எப்படி நீ நினைத்து வைத்திருக்கிறாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இஅ்திகாது குறித்து நம்மிடத்தில் கேள்வி கேட்கப்படுமே. ஆக நபியினுடைய வரலாறை அதிகம் அதிகம் நாம் தெரிந்து கொள்வதற்கு இதை போன்று மீலாது விழாக்கள் நமக்கு உதவும். ஒரே ஒரு சம்பவம், நபியை பற்றி பேசுவதும் புகழ்வதும் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அத்துரருல் காமினா என்கிற நூலிலே அழகாக ஒரு வரலாற்றை பதிவு செய்வார்கள். இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்கள் புகாரி ஷெரீஃபிற்கு விளக்கம் எழுதியவர்கள், ஹதீஸ் கலையில் கைதேர்ந்த இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், மகூல் என்கிற ஒரு ஊர், மகூல் என்கிற ஒரு ஊரிலே நசராணிகள் தன்னுடைய மதத்தை பரப்புவதற்காக முயற்சி செய்கிறார்கள். கானன் நசாரா யன்ஷுரூன தஆத்திஹிம் பைன கபாயிலில் மகூல். மகூல் என்கிற ஊரிலே நசராணிகள் தன்னுடைய அந்த நசராணி மதத்தை பரப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய தலைவனினுடைய பெயர் ஹாலாக் என்று அந்த தலைவனினுடைய பெயர். அவனுடைய மனைவியும் கூட நசராணி என்பதால் தன் மனைவியை வைத்தும் அந்த மதத்தை பரப்புவதற்காக வேண்டி முயற்சி செய்கிறான், முயற்சி செய்கிறான். கடைசியில் அந்த மகூல் என்கிற ஒரு ஊரிலே மின் உமரா அஹதும் மினல் உமரா, ஒரு பெரிய தலைவர் நசராணியா மாறிட்டார். நசராணியா மாற்றுவதற்கு முயற்சி செய்து முயற்சி செய்து ஒரு தலைவர் நசராணியாக மாறிய பிறகு நசராணிகளுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஒரே ஒரு ஆள் மாறிட்டாருங்கிறதுக்காக ஒரு பெரிய விழாவா கொண்டாடுறாங்க. எல்லா நசராணிகளையும் அழைத்து நசராணி மதம் அது எவ்வளவு சிறப்பாய்ந்தது என்பதாக ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக ஒரு விழா போல அது கொண்டாடப்படுகிறது. அதுல பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சலீப், ஒரு நசராணி, நசராணியினுடைய சிறப்புகளை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிற அவர் ஃபஅகத வாஹிது மின் ஷத்மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பேசிக்கொண்டிருக்கும் இடையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவதற்கு ஆரம்பிக்கிறார். நசராணி பேசுகிறார், மதத்தை புகழ்ந்து பேசுகிறார். பேசிய நபர் நபியினுடைய பெயர் குறித்து சொல்லி நபியை வசைபாட ஆரம்பிக்கிறார். திட்டிக் கொண்டே இருக்கும் போது சொல்கிறார்கள் இமாம்கள், கல்பு சதீதின் மர்தூதுன் ஜம்ஜரல் கல்பு. பக்கத்தில் ஒரு நாய் கெட்டி போடப்பட்டிருந்தது. நபியை திட்ட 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 வஹாஜ வசும்ம வசப அலா சலீப், அந்த நாய்க்கு சரியான கோபம் வந்து இந்த நபரின் மீது கயிறை அவிழ்த்து விட்டு அத்து விட்டு பாய்ந்து விட்டது. நபியை திட்டியது அந்த நாய்க்கு பிடிக்கவில்லை. ஹமஷஹு பிஷித்தா, நாய் கோரமாக அந்த மனிதரை கடித்து இழுக்க சபையில் இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து வஹல்லிசூஹு மின்ஹு பஅத ஜுஹுதின், அந்த நாயை அவர்கிட்ட விடுவிச்சிட்டாங்க. நாய் அவரை விடவே இல்லை. உடலில் ஏராளமான காயங்கள், நாயினுடைய பற்களும் நகங்களும் பதிந்து போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதினால் மறுபடியும் அந்த நாயை அதே இடத்துல கட்டி போட்டான்.
மறுபடியும் இவர் பேச ஆரம்பிச்சாரு, இந்த நசராணி பேச ஆரம்பிச்சாரு. மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைபாட கீழ் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், ஓ மனிதனே, ஹாதா பி கலாமிக ஃபி ஹக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதோ நாய் உன்னை தீண்டியதல்லவா, கடித்ததல்லவா, நபியை பற்றி நீ பேச ஆரம்பித்ததிலிருந்து தான் அது கோபமானது, கடித்தது, எனவே நபியை பேசுவதை தவிர்த்து விடு என்று வந்திருக்கக்கூடிய நசராணிகள் சொல்லுவார்கள். நபியை பேசுவதை, நபியை திட்டுவதை நிறுத்திக்கொள் என்று அந்த பேசக்கூடிய நபரிடத்திலே சொல்ல, ஃபகால சலீப், அவர் சொல்லுவார், கல்லா, நபியை பத்தி பேசினதுக்காக வேண்டியெல்லாம் அந்த நாய் என்ன கடிக்கல, இந்த நாய் என்ன திட்டல. ரஆனி உஷீரு பியதி, நான் பேசும்போது இதே போல கையை ஆட்டி ஆட்டி பேசினா இல்லையா, அந்த நாய் பாய்த்து கொண்டே இருந்தது. ஃபதன்ன அன்னி உரீது பரபா, இந்த கை ஆட்டுவதை பார்த்து அந்த நாயை அடிப்பதற்குத்தான் நான் அவ்வாறு செய்கிறேன் என்று எண்ணிக்கொண்டுதான் என் மீது பாய்ந்ததை தவிர என் வாயிலிருந்து வார்த்தைகளால் அல்ல, கை அசைவுக்கு பயந்தே அது என்னை கடித்தது என்று அந்த நசராணி மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்ட ஆரம்பிப்பார். சும்ம ஆத பிசப்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவார். வஅக்தஅ ஃபி ஸப்பி, திட்டுவதிலே கடுகடுத்து பேசுவார். உச்ச வரம்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுபடியும் அவர் பேச என்ன நடந்தது தெரியுமா? கத்தால் கல்பு ரிபாத்தா, மறுபடியும் அந்த நாய் கெட்டி போடப்பட்ட அந்த இடத்திலிருந்து கயிற்றை அவிழ்த்து கொண்டு வசபால உனுகி சலீப், பேசிய அந்த நபருடைய கழுத்தில் பாய்ந்து கடித்தது. என்னாச்சு? தலஅ ஜௌரா, கழுத்தை கடிச்சு எந்த அளவுக்கு கழுத்து தனியா வந்துருச்சு. நபியின் மீது ஒரு மனிதன் பேசியதினால் கழுத்தை கடித்து அந்த கழுத்து துண்டானது. ஃபமாத சலீபி மின் ஃபௌரி, அந்த சபையிலேயே அந்த நசராணி இறந்து போனான் என்று இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்களே. ஒரு நாய்க்கு தெரிகிறது, நபியை ஒரு மனிதன் இகழ்ந்து பேசுவதற்கு அனுமதி கிடையாது. நபி அது புகழப்படக்கூடிய நபி முஹம்மது என்பதற்கு அர்த்தமே அவர் புகழப்பட வேண்டியவர் தானே, இவன் எதற்காக அவரை இகழ்ந்து பேசுகிறான் என்று ஒரு ஆறறிவுள்ள ஜீவனுக்கு தெரிந்ததா இல்லையா? ஒரு நாய்க்கு தெரிந்தது. நபியை இவன் இகழ்ந்து பேசுகிறான் என்று நாய் கடிச்சு விட்டிருந்தா பரவாயில்லை, நாய் கடித்து மாத்த அவர் இறந்து போனார் என்று வரலாறு பதிவு செய்கிறது. சபையில் இருக்கக்கூடிய எல்லோரும் வியந்து பார்த்தார்கள், எதனால் இவருக்கு இப்படி நடந்தது? நபியை குறித்து பேசியதினால் தான் நடந்ததோ, ஓ நபியை திட்டியதினால் தான் நடந்ததோ? எனவே ஒரு நாய்க்கும் கூட நபியை திட்டியதினால் கோபம் வருகிறது என்று சொன்னால் இதுதான் அல்லவா சத்திய மார்க்கம் என்று ஃபைந்தகா நஹ்வ 40,000 மினல் மகுல். அந்த ஊர்ல இருந்து 40,000 நபர்கள் அப்போது இஸ்லாத்தை ஏற்றார்கள். சுமார் 40,000 நபர்கள் நபியை திட்டியதினால் தான் நாய் கடித்தது. இந்த விஷயத்தை மாத்திரம் பார்த்து இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று சொன்னால் நாம் நபியை எந்த அளவிற்கு நாம் புரிய வேண்டும், புகழ வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டுமே. நபியை திட்டுனது ஒரு நாய்க்கு பிடிக்கல. அதிலிருந்து நம்ம விளங்கக்கூடிய பாடம் இதுதானே. இவர் திட்டக்கூடிய நபர் அல்ல. மாற்று கொள்கையுடையவர்கள் நபியை என்னவெல்லாம் வசைபாடுகிறார்கள் தெரியுமா? ஒரு சில நிகழ்வுகளிலே காலம் முழுக்க நபி பொய் பேசுவதற்கு வாய்ப்புண்டு என்று பேசுகிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை என் பெருமானார் திருமணம் செய்தது இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி என்று ஒரு சபையிலே சொல்கிறார்கள். இப்ப நபியின் மீது ஏராளமான அவமரியாத விஷயங்களை செய்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே. இந்த நசராணிக்கு இறைவன் கொடுத்த தண்டனை மௌத்தை அல்லவா கொடுத்து விட்டான் நபியின் மீது இட்டுக்கட்டி பேசியதினால். ஆக நபியை புகழ்வது மிகப்பெரிய பாக்கியம். இந்த சபையில் முழுக்க முழுக்க நடக்கக்கூடியது அதுதான். அக்காலத்தில் முஸ்லிம்களையும் தாண்டி காஃபீர்கள் கூட ரசூலுல்லாஹ் புகழ்வாங்க. காஃபீர்கள் கூட அஹ்னஸ் இப்னு ஷரீக் அப்படின்னு ஒரு காஃபீர், பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர். பத்ர் நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து அபூஜகலிடத்திலே பேசுகிறார். அபூஜகல் மடையனுடைய தந்தை, அவனுக்கு அசல் பேர் அபல் ஹிக்கம்னு அர்த்தம், அறிவாளின்னு பேரு. ரசூலுல்லாஹ் மறுத்ததுனாலேயே அவன் மடையன்னு அல்லாஹ் பேரை மாத்திட்டான், மடையன் என்று பெயர். அபூஜகலிடத்திலே வந்து கேட்கிறான், அஹ்பிரினி அன் முஹம்மதின் அசாதிகுன் ஹுவ அம் காதிப். இப்ப அபூஜகல், நீ சொல்லிக் கொடு, உனக்கு தான் நல்ல தெரியுமே, உனக்கு உறவுக்காரர் அவர், சாதிகுனும் காதீபுன், இவர் உண்மையாளரா பொய்யரா? இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மையில் கட்டுப்பட்டதா அல்லது பொய்யா? நீ சொல், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அஹனஸ் என்பவன் அபூஜகலிடத்திலே வந்து கருத்து கேட்க அபூஜகல் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஒய்ஹக், என்ன கேட்கிற, உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு நாசம் உண்டாகட்டும், பொய்யர் என்று கேட்கிறாயா? முகமதை குறித்தா பொய்யர் என்று கேட்கிறாய்? உனக்கு நாசம் உண்டாகட்டுமாகுக. வல்லாஹி இன்ன முஹம்மதுன் சாதிக், அல்லாஹ்வின் சத்தியமாக முஹம்மது அவர் உண்மையாளர். ஒமா கதிப முஹம்மதுன் கத்து, வாழ்நாள்ல ஒரு பொய் கூட அவர் சொன்னது கிடையாது. முஹம்மது வாழ்நாளில் ஒரு பொய் கூட அவர் சொன்னது கிடையாது என்று காஃபிர்கள் கொடுத்த பெயர் தான் என் பெருமானாருக்கு அஸ்ஸாதிகுல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்று காஃபிர்களும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாளர் என்று தானே சொன்னார்கள்.
உண்மையாளர் என்று தானே சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்களை மாற்றுக் கொள்கை உடையவர்கள் என் பெருமானார் காலம் முழுக்க பொய் பேசினார்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா? நஊது பில்லா, நஊது பில்லா. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக புரிந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதற்கு அடுத்ததாக இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புகழ் மாலைகள் பாடப்படுகிறது. நபியை குறித்து கவிஞர்கள் எழுதிய அந்த புர்தா ஷரீஃபும் சுபஹான மௌலிதும் இப்போது இங்கு நடத்தப்படுகிறது. இதில் அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறான். ஃபிஸ்ஸித்கி வல் காரி வஸ்ஸித்கு ஃபில் காரி வஸ்ஸிதீகு லம் யுரயா. நபி உண்மையாளர் என்று இந்த புர்தா ஷரீஃபிலேயும் பதிவு செய்யப்படுகிறது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தன்மைகளை, குணங்களை சரியாக அறிந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த புர்தா மஜ்லிஸினாலும் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் பரக்கத்து செய்வானாக. நமது முன்னோர்கள் சொன்ன வரலாறு நமக்கு தெரியும். இப்போ ஓதப்படுகிற புர்தா ஷரீஃப் சில சபைகளிலே இது ஓதப்பட்ட போது எம் பெருமானார் ஹுதூரான வரலாறுகள் கிதாபுகளில் உண்டு. எம் பெருமானார் ஓதப்பட்ட சபைகளிலே வந்த காட்சியை சில பேர் கண்கொண்டு பார்த்த வரலாறுகள் உண்டு. எனவே அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதை கொண்டு நபியை பார்ப்பதற்கு அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.